ையெழுமா போட்டுருவான் எந்த இரும்பு பெட்டியா இருந்தாலும் ஒரே தட்டில் இந்த மூணு பேரும் சின்ன சந்தேகம் நீங்க சுவாமி தரிசனம் நான் ஒரு நிமிஷத்துல வந்தேன் அதேதான் வெற்றியோட தெரிவிக்கிறேன் எத்து குழந்தை காப்பாத்துக்கலாம் என் குழந்தை காப்பாத்தீங்க ஏதோ ஒரு குழந்தை இரும்பி பீரக்குள்ள மாட்டிச்சான்படியா பார்த்துட்டாரு நீ உன் மொழியில் பிறந்த நம்ம யாருன்னு தெரிஞ்சு போயிடும் நமக்கு தாபத்தை உயிர் தான் முச்சு குழந்தை நான் சொல்லுங்க பொண்ணில் நல்லா குழந்தை பொண்ணில்லை மறக்கவே மாட்டேன் இங்கதான் என் செய்வோம் அந்த மூணு பேரையும் அவசரப்படாதீங்க நான் சந்தேகப்பட்டவங்க நீங்க சொன்ன அந்த மூணு திருடங்கள்ல பாருங்க சில சமயம் நம்ம கண்ணுக்கு நல்லவங்க கூட தவறு பண்றவங்க தான் தெரியுது

நீ நல்லதான் செஞ்சேன் ஆனா நல்லது கெட்டது நியாயம் இதெல்லாம் பார்க்கிற நிலைமையில நம்ம இருக்கும் ஆமா சிவா ராத்திரியோடு ராத்திரி நம்ம போயிடுவோம் எதுக்கும் வெடிச்சளவுக்கு கொஞ்சம் எடுத்துட்டு போயிடுவான் இரு எல்லாரும் தூங்கிட்டாங்க நான் பாக்குறேன் என்ன செய்யறது பருவம் எனக்கு மட்டும் குடும்ப நன்மையில் அக்கறை இல்லைன்னு நினைக்கிறீங்க திடீர்னு என்னுடைய நண்பன் கைவிடுவான்னு நான் நினைக்கிறேன் நாளைக்கு மகனோடு வரப்போற வீரத்தனுக்கு என்ன பதில் சொல்றதுன்னு தெரியல என் மனசாட்சிக்கு விரோதமா எந்த காரியத்தை செய்யலைனாலும் சட்டம் ஒண்ணு இருக்கு நாளை கட்ட வேண்டிய கடனுக்கு நான் தானே பதில் சொல்லி உங்க கடன் பிரச்சனைக்காக நம்ம பொண்ணு எதிர்காலம் பாழாகணுமா அந்த பைத்தத்துக்கு லட்சுமி வாழ்க்கப்படணுமா தான் கேட்கிறேன் கவலைப்படாத நம்ம யாருக்கும் எந்த கடத்தையும் செய்யல கடவுள் நம்ம கைவிட மாட்டேன் கடவுள் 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 லட்சுமியுடைய நிலைமையை நினைச்சு பார்க்கும் போது எனக்கு இருந்த நம்பிக்கை எல்லாம் போயிடுச்சு கஷ்டம் வரும்போதுதான் கடவுளை நினைக்கிற அர்த்தமே இல்ல அவர் எப்பவும் நம்ம பக்கத்துல இருக்காரு நீங்க என்ன சொன்னாலும் சரி ஒண்ணு மட்டும் உறுதியா சொல்லு நம்ம வீடு வாசல் எல்லாத்தையும் அவர் பேருக்கு எழுதி வச்சிருக்கேன் நம்ம குடும்பத்தோட குடி செலவாகவும் நான் தயாராயிருக்கேன் அப்பா நீங்க யார் முன்னாடியும் தலை குனியக்கூடாது நான் அவருடைய மகனியை கல்யாணம் செய்துக்கு தீர்மானிச்சிட்டேன் லட்சுமி பகத்தரப்பட்டு எந்த முடிவுக்கும் வந்துடாதுமா இல்லமா எதிர்கால வாழ்க்கை சோபிக்கலான் தந்தைக்கு செய்ய வேண்டிய கடுமையை செய்தேங்கிற நிம்மதியாவது எனக்கு இருக்கும் நீங்க எல்லாம் தூங்கலையா நீங்க மனசு நம்ம பேசிக்கிட்டு இருந்த நாங்க கேட்டுக்கிட்டு தான் இருந்தோம் உங்க கஷ்டம் என்னங்கிறது எங்க கிட்ட சொன்னீங்கன்னா எங்களால முடிஞ்ச உதவி உங்களுக்கு செய்யும் உங்களுக்கு ஏன் சிறப்பா எங்களை நீங்க மூணாவது மனுஷனா நினைக்கிறீங்க உங்ககிட்ட சொல்றதுக்கு நான் வீரப்பன் ஒருவர்கிட்ட பணம் கடனா வாங்கியிருந்தேன் என்ன பொறுத்த வரைக்கும் அவருக்கு கொடுக்க வேண்டிய தொகை பூராத்தி கொடுத்துட்டேன் ஆனா அந்த செல்லு வைக்கும் போது கொஞ்சம் கவனக்குறைவா இருந்த காரணத்தினால மறுபடியும் அதே தொகையை திருப்பி கேட்கிறார் அதனால அவர்கிட்ட இப்ப இருக்கிற பத்திரப்படி எங்கிட்ட அதே பணத்தை திருப்பி கேட்கிறார் அது மட்டும் இல்ல அப்படி நான் பணத்தை கொடுக்கலன்னா அவருடைய கிறுக்கு மகனுக்கு நம்ம லட்சுமி கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு கட்டாயப்படுத்துறாரு இதுக்காக கவலைப்பட்டு இருக்கீங்க இந்த பத்திரம் சொன்னீங்களே அந்த பத்திரம் இப்ப எங்க இருக்குது அது வீரப்ப வீட்டுல தான் இருக்கு

கல்யாணம் செஞ்சுக்கிறதா முடிவு பண்ணிட்டா இருக்க பெண்ணா பிறந்தா என்னைக்காவது ஒரு நாள் யாருக்காவது வாழ்க்கைப்பட்டுதானே ஆகணும் அப்படின்னா நீ அந்த கிறுக்கு பயல தான் கல்யாணம் பண்ணிக்க போறே இல்லையா பாரு தியானம் பண்றதுலயும் ஒரு அர்த்தம் வேணும் தெரியுமா நீ இப்ப அவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டா உங்க குடும்பத்துல இருக்கிற பிரச்சனை எல்லாம் தீர்ந்து போயிடுமா எப்படி ஒரு பொண்ணு ஒரு பையனை காதலிச்சு இன்னொரு பையனை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சம்மதிக்க எனக்கு புரியலையே அப்படின்னா நீ அந்த அழகான பையன் கூட ஓடியாடி விளையாண்டது காதல்னு பேசினது எல்லாம் உனக்கு ஒரு பொழுதுபோக்கு காதா இல்லையா என்னடா இவன் இப்படி பேசுறான் என்ன பாக்குறியா நீ காதலிக்கிறையனை தான் நீ கல்யாணம் செய்து நாங்க விரும்புறோம் ஆமா எங்களுடைய ஆசையா அதுதான் நீ கவலைப்படாதே அந்த பையனை உனக்கு கல்யாணம் செஞ்சு இந்த கல்யாணத்துனால உங்க அப்பாவுக்கு என்ன ஆகமோ ஏதாகுமோ நீ நாங்க கவலைப்படாதது ஒப்பறி வைக்கிறத அதான் எனக்கு பிடிச்ச ஆமா நீ அந்த பையனை காதலிக்காது உங்க அப்பாவுக்கு தெரியுமா தெரியாது உங்க அப்பாவுக்கு தெரியாமதான் இவ்வளவு வேலையுமா கிட்ட சொல்லிடுவேன் பாக்குறியா முதல்ல நான் போய் நம்ம பாப்பில போய் எப்படி முதுகெலும்பு உள்ளவனா கடைசி வரைக்கும் நிப்பானான்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த விஷயத்தை பத்தி உங்க அப்பா கிட்ட பேசுறேன்